ரெண்டு உறுப்பு இருக்குது, ரெண்டு உறுப்பு இருக்கு. இதை சரியா பாதுகாத்துக் கொள்ள ஏதும் உண்டா உலகத்தில் அவுலியாக்களாக வாழும். எழுதி எடுத்துக்கோங்கோ, சொர்க்கம் வாஜிப். சொர்க்கம் சொல்லுவாங்க. அவர் ரெண்டு பேர் என்ன சொல்றேன்? ஒன்று கண், சரி கண்ணை பத்தம் பேசுறோம். மற்றது வாய். கண்ணும் வாயு, கண்ணும் வாயு. இது ரெண்டையும் காப்பாற்றி கொண்டா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண் ஹதீஸ்ல வந்திருக்குது, யாரு கண்ணை பாதுகாத்துக் கொள்வாங்களோ பகல் காலங்கள்ல அவங்களுக்கு நான் அவர்களுக்கு தஹஜ்ஜத்துடைய இன்பத்தை நசீவாக்குவேன். என்ன இன்பம்? என்ன இன்பம்? எல்லாருக்கும் ஆசை, எப்படி அப்ப தொழுவிப்பாங்க இவங்க இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் தொழுதான்னு சொல்றாங்க, ஃபவாயில் அமால வாசிக்கிறாங்க, தொழுகை இப்படி பட்டு இப்படி பட்டு வாசிக்கிறாங்க, இந்த தொழுகை பாசிபிளான்னு கேட்கிறாங்க. இது எப்படி தெரியுமா? இது காய்ச்சல் காரணம் வட்லாபம் கொடுத்த கதை. ஒருத்தன் காய்ச்சல் நீக்கிறான், அவனை எப்படி வட்லாபத்தை கொடுத்தா அவன் சொல்றான், பத்து சொல்ல நல்ல டேஸ்ட், நல்ல இனிப்பு, நல்ல ஸ்வீட், நல்ல சாஃப்ட், நல்ல எங்க கண்டி கருப்பட்டின்னு சொல்றாரு. என்னடா கருப்பன் வட்லாபம் இனிப்பா கசப்பா, எனக்கு டவுட் ஆயிக்குது. யார் சொல்றாரு? காய்ச்சல்காரன் சொல்றான், நீ சொல்ற என்னால நம்பேலா, வட்லாபம் நிக்குதா, நான் திண்டு மாட்டிக்கிறேன். நீங்க திண்ட எப்ப தெரியுமா? காய்ச்சல்காரனா இருக்கும் பொழுது. நீங்க திண்ட காய்ச்சல்காரனா இருக்கும் பொழுது. இன்னைக்கு எங்களுக்கு எல்லாமே கசப்பு அப்பா. நோம்பும் கசப்பு, ஹஜ்ஜியும் கசப்பு, ஜகாத்தும் கசப்பு, தொழுகையும் கசப்பு. சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்தில கண் குளிர்ச்சி ஒன்று இருக்க வென்றிருந்தால் எனக்கு அது தொழுகையில தான் இருக்கு. தொழுகையில நாங்கள் தான் காய்ச்சல்காரர்கள். தொழுகை நிற்கிறில்லை. இந்த கண் பகலைக்கு பாவம் செஞ்சிட்டு ராவைக்கு தொழுகையில இன்பத்தை அனுபவிக்க முடியாது. பகலைக்கு பாவம் செஞ்ச கண் ராவைக்கு தஹஜ்ஜத் நசீவாக மாட்டாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை பாதுகாத்தது கொண்டு போல நாங்கள் கண்ணை பாதுகாத்தா தஹஜ்ஜத்தில் இன்பம் நசீவாகும், தஹஜ்ஜத்துடைய பாக்கியம் கிடைக்கும். பத்து நாள் இஅ்திகாஃப் இருந்துட்டு ஒரு இருபத்தி ஏழு கொண்டாடுவோம். பத்து நாள் பள்ளிகளுக்கு இஅ்திகாஃப் இருந்துட்டு ஒரு இருபத்தி ஏழு கொண்டாடுவோம் எப்படின்னு சொல்லி அந்த இருபத்தி ஏழுக்கும் சும்மா ரோட்ல என்னத்தை இருபத்தி ஏழு அஞ்சு பத்து வெள்ளிக்கிழமையா திங்கிழமையா திங்கள் தானே? திங்கக்கிழமை, ஞாயிற்று சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கோல் பீஸ்ல இருந்துட்டு மாஷா அல்லாஹ் எங்க கோல் பீஸ்ல போய் நல்லா இருந்துட்டு அங்க பேருவல கடையில போய் நல்லா ராவு சாப்பாடு சாப்பிட்டு சாதம் எடுத்து சாப்பிட்டுட்டு மாஷா அல்லாஹ் இருபத்தேழு எங்க வந்தீங்க? எங்க பள்ளிக்கு வந்தா அந்த இருபத்தேழு எந்த எந்த ருசியும் இருக்காது. அந்த இருபத்தேழு எந்த ருசியும் இருக்காது. ஒரு ஏழு நாள் ஏற்றுக்காக இருந்துட்டு மாஷா அல்லாஹ் கண் எங்கேயுமே பார்க்கல, கண் பள்ளியத்தான் பார்த்திக்குது, கண் குர்ஆனத்தான் பார்த்திக்குது, கண் மாஷா அல்லாஹ் நான் ஏழு நாள் இந்த கண்ணால் எந்த பாவமும் செய்யல. படைச்ச ரப்பும் மீது ஆணையாக சொல்றேன், படைச்ச ரப்பும் மீது ஆணையாக சொல்றேன், அந்த இருபத்தேழு அந்த தஹஜ்ஜத்து, அந்த துஆ, அந்த குர்ஆனுடைய திலாவத்தில் உள்ள இன்பம் இருக்குது. அந்த இன்பத்தை யாராலையும் சொல்லி விளங்க முடியாது. அதை அனுபவிச்சுத்தான் பார்ப்போம், அதை அனுபவிச்சுதான் பார்ப்போம். அல்லாஹ் நசீபாக்குவானாக. கண்ணை பாதுகாப்போம், ஞாபக சக்தி கூடும். கண்ணை பாதுகாப்போம், ஞாபக சக்தி கூடும். ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து பாருங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய ஞாபக சக்தி உள்ளவங்க, நல்ல ஞாபக சக்தி உள்ளவங்க, அவங்களோட கண் பார்வை இருக்காது. பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சவுதியினுடைய பெரிய mufti யாக இருந்தாரு. எப்படிப்பட்ட mufti ன்னு சொன்னா, தாருல் இஃப்தான் சொல்லக்கூடியது சுப்ரீம் கோர்ட்டுடைய அத்தாரிட்டிக்கு மேல் உள்ளது. சுப்ரீம் கோர்ட்டையும் கண்ட்ரோல் பண்ற பவர் யாருக்கு இருக்குது? தாருல் இஃப்தாவுக்கு இருக்குது, சவுதியினுடைய கான்ஸ்டிடியூஷன் படிக்கு. அப்படிப்பட்ட ஒரு அத்தாரிட்டி தான் தாருல் இஃப்தான் சொல்லக்கூடிய. தாருல் இஃப்தாவுடைய ஃபத்வாவை வச்சுத்தான் சுப்ரீம் கோர்ட்டும் என்ன செய்யும், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் அங்குள்ள கான்ஸ்டிடியூஷன். ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்தினுடைய இந்த தலைவராக mufti யாக இருந்தவர் யார் என்றால் ஷேக் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் எப்படிப்பட்டவர் சொன்னா, தன்னுடைய பதினெட்டாவது வருஷத்துல தன்னுடைய ரெண்டு கண்ணுடைய பார்வை இழந்துட்டாங்க. ரெண்டு கண்ணுடைய பார்வையும் போயிட்டது. ஆனா ஞாபக சக்தி அந்த பார்வை போனதுக்கு பிறகு ஞாபக சக்தி கூடிக்கொண்டே போகும். எப்ப கண் பாவம் செய்யுமோ, நாம் ஷாஃபி சொல்றாங்க ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எனக்கு கொஞ்சம் என்ன செய்து ஞாபக சக்தி குறைஞ்சு கொண்டு போகுது, மெமரைஸ் பண்ற நிக்குது இல்ல, என்ன பாடத்தில் எனக்கு என்ன செய்து பாடமாக்குறது நிக்குது இல்ல. நான் என் உஸ்தாதிட்ட போயிட்டு சொன்னேன், ஹதரத் அவர்களே நான் நிக்க பாடமாக்குறது நிக்குது இல்ல. அப்ப ஹதரத் அவங்க சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொன்னாங்க, யாரை பார்த்து? இமாம் ஷாஃபியை பார்த்து, ஷகௌது இலா வகீஇன் சூஅ ஹிஃப்லி, என்னுடைய உஸ்தாத் வகீடத்துல போய் சொன்னேன், எனக்கு ஞாபகம் நிக்குதில்ல, ஞாபக சக்தி நிக்குதில்லைன்னு சொன்னேன். அவர் சொன்னாரே, ஃபௌசானி பிதர்கில் மஆசி, அவர் சொன்னாரே வாழ்க்கையில பாவத்தை விட்டு உன்னை சுத்தமாக்கிக்கோ என்பதா. இல்லை கொஞ்சம் யோசிங்கோ, அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எங்கட பிள்ளைகளுடைய அறிவு, பிள்ளைகளுடைய கல்வி, முஸ்லீம்களுடைய அறிவு கீழே போகுது, வீழ்ச்சி என்று சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. இந்த கண் செய்யறது என்ன? இந்த கண்ணால் எப்படிப்பட்ட பாவம் நடக்குது? இந்த கண்ணுடைய பாவம் இருக்குதே, இன்றைய உலகம் எப்படி எங்களை கிரியேட் பண்ணி வச்சிருக்குன்னு சொன்னா, நீங்க பாவத்தை நாடி போய் பாவம் செய்ய தேவையில்ல, நல்லதுக்கு போனாலும் கண்ணால பாவம் செய்வீங்க. நீங்க ஒரு இன்டர்நெட்ல போயிட்டு லாகிங் ஆகுறீங்க, நீங்க பாவத்தை பார்க்கறதுக்கல்ல, ஒரு மெயில் செக் பண்றதுக்கு. எதுக்கு? ஒரு மெயில் செக் பண்றதுக்கு தான் போனீங்க, நோக்கம் வேற ஒன்றுமே அல்ல. அதுலே ஒரு நேக்கட்டை தான் வந்து வச்சுக்குது. அப்ப நீ பாவத்தை செய், அப்ப நீ பாவத்தை செய். அங்கே என்ன இருக்குது? ஒரு ஸ்விம் ட்ரெஸ்ல தான் ஒரு பெண்ணை மோடிஃபை பண்ணி வச்சு இதை பாருங்க. நீங்க போனதை பார்க்கறதுக்கல்ல. இந்த மனிதனுடைய கண், இந்த கும்மத்து, இந்த எங்களுடைய விரோதிகள், மனித சமூகத்தினுடைய விரோதிகள் எப்படி சோடிச்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க உங்களோட கண்ணால துரோகம் செய்யணும், கண் பாவம் செய்யணும் என்று சொல்லி அவங்க அவங்க.